விடியும் முன் வந்த விடிவெள்ளியாக ஒரு கோடி முப்பத்தோரு லட்சம் பெண்களோட அக்கௌண்ட்டுக்கு போய் சேர்ந்த ஐந்தாயிரம் ரூபாய். முடக்க நினைத்த சங்கிகள் சதியை முறியடித்த முதல்வர் ஸ்டாலினின் ராஜதந்திர ஐடியா. மகளிர் உரிமை தொகை தேர்தல் ஆணையத்தை நீதிமன்றத்தை வைத்து குறைஞ்சது மூணு மாசமா நிறுத்தி வைக்கலாம்னு சொல்லிட்டு சல்லி பயிலுக செஞ்ச சதி திட்டத்தை சல்லி சல்லியாக அடித்து நொறுக்கிய திராவிட மாடல். எதிர்கட்சிகளின் தூக்கத்தை கெடுக்கும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சொன்னதையும் செய்வார், சொல்லாததையும் செய்வார் என்பதற்கு இதுவே சாட்சி. டூ பாயிண்ட் டூ மேஜிக் இனி ஆயிரம் அல்ல ரெண்டாயிரம். அடுத்த அடியில் பாஜக மற்றும் எடப்பாடி பழனிசாமியின் அஸ்திவாரத்தை அசைக்க போகும் மெகா பிளான். பொருளாதார சிக்கல் இல்லாம கோடைக்கால தொகுப்போடு ஐந்தாயிரம் ரூபாய் கொடுத்து பாசத்தலைவனாக முதல்வர் ஸ்டாலின். அணிலோட கீச்சத்தனமான விசில் சத்தத்தை கேட்டு பயப்படுறதுக்கு முதல்வர் ஸ்டாலின் என்ன எடப்பாடி பழனிசாமியா? இந்த திராவிட புலியோட உருமலுக்கு பாஜக ஆர் எஸ் எஸ் சங்கிகளை பயந்து ஓடி பின்வாங்குற காலத்துல அணில்களோட கீச்சு என்ன செய்ய போகுது? அதிமுக கட்சிக்கான எடப்பாடி பழனிசாமி சொன்னதை நம்பல. உங்களுடைய இந்த வெத்து அறிக்கைக்கெல்லாம் வந்துட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பயப்பட போறாரா? மிஸ்டர் கூவத்தூர் அடிமை எடப்பாடி பழனிசாமி முழுக்க முழுக்க பாஜகவுடைய ஒட்டுமொத்த பிளானையும் சல்லி சல்லியா உடைச்சிருக்கிறாங்க. பாஜகவுக்கு கூஜா தூக்குகின்ற அடிமை நாய்கள் எல்லாத்துக்கும் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய இழப்பு. எப்போதும் சூரியனுடைய செங்கதிர் வெளிச்சம் தமிழ்நாட்டினுடைய நீல வானத்தின் மீது பதிந்து கொண்டேதான் இருக்கும். இனிமேலு இந்த செய்திகள் குறித்து அந்த வீடியோல முழுசா பார்க்க போறோம். மறக்காம Maichennai three sixty சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க தோழர்களே. Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, விடிஞ்சு விடியாமலே ஐயாயிரம் ரூபாய் தங்களோட அக்கௌண்ட்டுக்கு வந்ததை நினைச்சு மக்கள் எல்லாம் இன்னைக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கிறாங்க. ஆனா ஆனா சில பேருக்கு ஏற்பட்ட வைத்தெரிச்சல் இனி தேர்தல் முடிகிற வரைக்கும் அவங்க தூக்கத்தை கெடுக்க போகுது அப்படின்னு தான் சொல்ல முடியும். இந்த ஐயாயிரம் ரூபாய் அக்கௌண்ட்ல போட்ட உடனே நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமியில இருந்துட்டு பனையூர் அணில்களுடைய தலைவர் கீச்சு கதறல்ல இருந்துட்டு எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஒட்டு மொத்தமா புலம்பல வந்துட்டு ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஐயாயிரம் ரூபாய் இன்னைக்கு காலையில மகளிர் உரிமை தொகை கணக்குல வந்துட்டு போய் சேர்ந்தது அப்படின்னு தான் சொல்ல முடியும். இதுல நம்ம பனையூர் அணில்களுடைய தலைவர் முதல்வர் ஸ்டாலின் வந்துட்டு விசில் சத்தத்தை கேட்டு பயந்து போயிட்டாராமா. அணிலோட கீச்சத்தனமான விசில் சத்தத்தை கேட்டு பயப்படுறதுக்கு முதல்வர் ஸ்டாலின் என்ன எடப்பாடி பழனிசாமியா? இந்த திராவிட புலியோட உருமலுக்கு பாஜக ஆர் எஸ் எஸ் சங்கிகளை பயந்து ஓடி பின்வாங்குற காலத்துல அணில்களோட கீச்சு என்ன செய்ய போகுது? அடுத்து நம்மளோட கூவத்தூர் எடப்பாடி பழனிசாமியார் நாங்க ரெண்டாயிரம் ரூபாய் தரோம்னு சொன்னதை பார்த்து பயந்து ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்கிறாரு இந்த ஐயாயிரம் ரூபாய் போட்டிருக்கிறாருன்னு சொல்லிட்டு உருட்டோ உருட்டோன்னு உருட்டுறாரு. ஆனா இந்த எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில இருந்தப்ப ஒரு ரூபாயாவது மக்களுக்கு உருப்படியா கொடுத்திருப்பாரா? தானே மனசு முன் வந்தனா இல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக மகளிர் உரிமை தொகை அறிவித்த போது இவரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் நாங்க கொடுக்கிறோம்னு சொன்னப்ப மக்கள் இவரை ஏத்துக்கல. இப்ப குலவிளக்கு திட்டம்னு சொல்லிட்டு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கறேன்னு சொன்னாக்கா இவன் கட்சிக்கானே, அதான் அதாவது அதிமுக கட்சிக்கானே எடப்பாடி பழனிசாமி சொன்னதை நம்பல, அதை பேச பொருளை ஆக்கல அப்படின்குள்ள உங்களுடைய இந்த வெட்டு அறிக்கைக்கெல்லாம் வந்துட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பயப்பட போறாரா மிஸ்டர் கூவத்தூர் அடிமை எடப்பாடி பழனிசாமி அவர்களே? அப்புறம் முட்டை முட்டை முட்டு கொடுத்துக்கிட்டு நரேந்திர அரசு இந்த திட்டத்தை முடக்கிறதுக்காக எந்த வேலையும் செய்யலன்னு சொல்லிட்டு வக்காலத்து வாங்கிட்டு வராங்க நம்மளுடைய அக்கா தமிழிசை சவுந்தரராஜன். ஆனா அவங்க சொல்றதுல கொஞ்சம் கூட அறமே இல்ல அப்படின்றது அவங்களுக்கே தெரியும். ஏன்னா மகாராஷ்டிரால உங்களுடைய பாஜக கட்சியினர் சமூக நலத்திட்டங்களுக்கு எந்த அளவுக்கு முட்டுக்கட்டையை வந்துட்டு கடந்த தேர்தலின் போது போட்டாங்க அப்படின்றத வெளிப்படையா மக்களுக்கு தெரியும். அதனாலதான் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் சரியாக சாமர்த்தியமா காய்களை நகர்த்தி தேர்தல் அறிவிப்புக்கு முன்னாடியே அந்த இதை வந்துட்டு மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தணும். இந்த ஆயிரம் ரூபாயை நம்பி இருக்கக்கூடிய மக்கள் எந்த நாள்லயும் இப்ப இதுக்காக வந்து கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக ஒட்டுக்கா இன்னைக்கு வந்து ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மாதிரியே பாத்தீங்கன்னாக்கா பாஜகவோட சதி திட்டத்துக்கு எதிராக ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கே பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். இதுல இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா தைலாபுரத்தை வந்து தூக்கி எறியப்பட்ட தொட்டி செடி பனையூர்ல இருந்துட்டு பேசுது. இது முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தோல்வி பயமாமா. யோ அன்புமணி, உனக்குள்ள கொஞ்சமாவது அறிவு இருக்கா அப்படின்னு தான் கேட்க தோணுது. ஏன்னா கடந்த காலங்கள் நடந்த எல்லா தேர்தல்களும் திமுகவும் திமுக கூட்டணி கட்சியும் சொல்லி அடிச்சு வெற்றிகளை பெற்றுட்டு இருக்காங்க. நீங்க எந்த பக்கம் போனாலும் தோல்வியும் மண்ணும் தான் கவ வேண்டியது. முதல்ல உன்னால உன் மனைவியால டெபாசிட் கூட வாங்க முடியாத அளவுக்குதான் மண்ணை கவனிங்க. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா நீ எல்லாம் தோல்வி பயத்தை பத்தி உண்மையான தோல்வி பயம் மட்டும் இல்ல, கைது பயத்துல இருக்கக்கூடிய அன்புமணி அவர்கள் இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா தேவையில்லாம வெட்டி அறிக்கையை விட்டுட்டு இருக்கிறாரு அப்படின்னு தான் பார்க்க முடியல. இப்ப ஏன் ஐயாயிரம் ரூபாய் வந்துட்டு அவசர அவசரமா மு க ஸ்டாலின் அவர் வந்து கணக்குல போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த நடுநிலையாளர்கள் சொல்லி கொண்டே இருக்கக்கூடிய ஓர வஞ்சனையாளர்கள் இருக்காங்க இல்லைங்களா, குறிப்பிட்ட ஒரு சில மட்டுமே வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் வந்து கிடைக்கணும், ஆதிக்க சமூகத்துக்கு மட்டும் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் கிடைக்கணும், மத்த உழைக்கிற மக்களுக்கு எந்த ஒரு நலத்திட்டங்களும் கிடைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய யோகியமான நடுநிலையாளர்களுக்கு அவங்க எல்லாம் வந்து தெளிவா வந்துட்டு அவசர அவசரமா ஸ்டாலின் எதுக்குங்க இது பண்ண, ஆட்சி நல்லா பண்ணியிருந்தா இப்படி எல்லாம் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி கேள்விகள் வந்துட்டு எழுப்புறாங்க. ஆனா உண்மை என்னன்னாக்கா மக்கள் வந்துட்டு இந்த ஆயிரம் ரூபாயை நம்பி ஒரு வீட்டுல வந்துட்டு ஒரு சிறிய செலவுக்காக இந்த ஆயிரம் ரூபாய் நம்பி இருக்க மக்கள் கூட வந்துட்டு எதிர்காலத்துல எந்த ஒரு சிக்கலும் வரக்கூடாது. ஏன்னா தேர்தல் நடத்தை விதிமுறைகளை காட்டி நிச்சயமாக தேர்தல் ஆணையம் இந்த திட்டத்தை முடக்குவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதான் வந்துட்டு அன்புமணி கூட இன்னைக்கு வந்து சொன்னாரு, ஏற்கனவே புதிய தேர்தல் நடத்தை விதிமுறைகள் வந்தாக்கா புதிய திட்டங்களை தான் அறிவிக்க கூடாது, நடைமுறையில் இருக்க திட்டங்கள் வந்துட்டு அமல்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா தேர்தல் ஆணையம் அறத்தோட செயல்பட்டாக்கா அந்த மாதிரி செய்ய முடியும். ஆனா தேர்தல் ஆணையம் முழுக்க முழுக்க பாஜக ஆர் எஸ் எஸ் சங்கியோட கட்டுப்பாட்டுல இருந்து கொண்டு அவர்கள் என்ன சொல்ற, கிட்டத்தட்ட நாக்பூர் போடுகின்ற கட்டளையை செயல்படுத்துற விதத்துலதான் தேர்தல் ஆணையம் இன்னைக்கு செயல்பட்டு இருக்கு அப்படிங்குள்ள அது வந்துட்டு எந்த விதமான சதித்திட்டத்தையும் இந்த மக்களுக்கு வந்து குறிப்பா தமிழ்நாட்டு மக்களை எப்படியா வஞ்சிக்கணும் அப்படின்றத திமுகவை பழி வாங்குவதற்காக, திமுக தேர்தல் ஜெயிக்க கூடாதுன்றதுக்காக சாமானிய ஏழை மக்களையும் நடுத்தர மக்களையும் எப்படியாவது வஞ்சித்து அவங்களை வந்து திண்டாட வைக்கணும் அப்படின்னு தெளிவாக இருப்பாங்க.
அதனால வந்து அந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகைக்கு கூட வந்துட்டு எந்த விதமான முட்டுக்கட்டை வந்து போடலாம் அப்படின்ற முன்கூட்டியே உணர்ந்தோம். ஏற்கனவே இந்த மாதிரி நடந்திருக்குது. பாஜகவுடைய உபாத்தியா வந்துட்டு உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டிருந்தாரு. மகாராஷ்டிரா எப்படி வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் வந்து தேர்தலை காரணம் காட்டி தடுத்து நிறுத்தினாங்களோ அதே போல வந்துட்டு தமிழ்நாட்டிலையும் இருக்கக்கூடிய அனைத்து விதமான வெல்ஃபேர் ஸ்கீம்ஸையும் தேர்தலை காரணம் காட்டி குறிப்பாக வந்துட்டு தேர்தல் ஆணையத்தை நீதித்துறையும் கையில வைத்துக் கொண்டு எப்படியாவது இந்த வெல்ஃபேர் ஸ்கீமை தடுத்து நிறுத்தணும் அப்படின்றதுக்காக ஒரு பக்கா ஸ்கெட்ச் பிளான வந்து பண்ணாங்க. அது இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து பாத்தீங்கன்னா அஸ்ஸாம்ல நம்முடைய ஒன்றிய பிரதமர் நரேந்திரா ஒரு வெல்ஃபேர் ஸ்கீமை அனௌன்ஸ் பண்ண அந்த வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு வேற எங்கேயுமே எந்த மாநிலமும், குறிப்பாக தேர்தல் நடக்கக்கூடிய மேற்கு வங்கம் மற்றும் தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள்ல எந்த விதமான வெல்ஃபேர் ஸ்கீம்ஸும் ஏற்கனவே இந்த வெல்ஃபேர் ஸ்கீம்ஸை கூட வந்துட்டு நடைமுறைப்படுத்த முடியாத அளவுக்கு சிக்கலை ஏற்படுத்தி ஒரு ஸ்டே ஆர்டர் வாங்கி அது மூலியமா வந்து பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சிகளுக்கு எப்படியாவது வந்துட்டு நெருக்கடியை வந்துட்டு உண்டாக்கணும், மக்கள் மத்தியில அதிருப்தியை உண்டாக்கணும். நல்லா யோசிச்சு பாருங்க, தேர்தல் வந்த நேரத்துல வந்துட்டு திடீர்னு வந்துட்டு இந்த மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் வந்துட்டு இவங்க நீதிமன்றத்துல தடை விதிச்சு இது பண்ணாக்கா ஸ்டே ஆர்டர் வாங்கி கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டா மக்களுடைய கோபம் முழுக்க வந்துட்டு ஆட்சியாளர்கள் மீது தெளிவாகவே திரும்பும். இதை கூட கணிக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள். ஏற்கனவே நீதிமன்ற தீர்ப்புகளின் அடிப்படையில பல கோயில் ஆக்கிரமிப்பு நிலங்கள்ல இருக்கக்கூடிய, குறிப்பா நீர்நிலைகள் இருக்கக்கூடிய தனியார் கோயில்கள், அதாவது குறிப்பிட்ட இடங்களை ஆக்கிரமிப்பு செய்வதற்காக சில ஹிந்துத்துவ அயோக்கிய நாயகர்கள் வந்து கோயில்கள் கட்டி கொண்ட அரசுக்கு சொந்தமான நிலங்களை ஏரி ஆஹ் நீர்நிலைகள்ல இருக்கக்கூடிய நிலங்களை ஆக்கிரமிப்பு பண்ணி அந்த இடங்களை சுத்தி ஆஹ் விற்கிறதுக்கான திருட்டுத்தனமா விற்கிறதுக்கான எல்லா வேலையும் பண்ணாங்க இல்லைங்களா. அது வந்து நீதிமன்ற உத்தரவின் பேர்ல நீர்நிலை ஆக்கிரமிப்பு அப்படின்ற பேர்ல அந்த மாதிரி கோயில்களை அக அப்ப அகற்றினாக்கா அப்படின்னா கூட உடனே ஆஹ் இந்துக்களுக்கு எதிரான திமுக அரசு அப்படின்னு சொல்லிட்டு எப்படி முத்திர குத்துறாங்களோ அதே போல நீதிமன்றத்தை இவனுக்கு போய் தடையை வாங்குவானுங்க. எப்ப பார்த்தா சங்கிகள் எப்பொழுதும் நேரடியாக மோதுவதற்கு வீரம் இல்லாத கோழை பயலுக. அவனுக்கு எப்பவுமே பாத்தீங்கன்னாக்கா இந்த திட்டத்தை வந்துட்டு நான் இவனுங்க அவங்க ஒன்றிய அரசு ஆர்டர் போட்டு இந்த ஸ்கீமை நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு சொல்றது இவனுக்கு துப்பு இருக்காது. என்ன பண்ணணும், எந்த ஒரு திருட்டுத்தனத்தையும் அயோக்கியத்தனத்தையும் கொண்டு நீதித்துறையின் பின்னால் நின்று கொண்டு கோழைத்தனமாக வந்துட்டு பல மக்கள் நலத்திட்டங்களை வந்துட்டு தடுத்து நிறுத்துவாங்க. அதே போலதான் இந்த மாதிரியான வேலைகள் செய்வதற்காக ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு அறிவிப்பு வந்த உடனே நைட்டோட நைட்டா வந்துட்டு மக்களுக்கு வந்துட்டு ஐயாயிரம் ரூபாய் வந்து விடிஞ்ச உடனே அவங்க வாழ்க்கைக்கு ஒரு விடிவெள்ளியாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஐந்தாயிரம் ரூபாய் வந்துட்டு மக்களோட அந்த ஒரு மகளிர் உரிமை தொகை வாங்கக்கூடிய பெண்கள் எல்லாத்துக்கும் அவங்களோட அக்கௌண்ட்ல கிட்டத்தட்ட ஒரு கோடி முப்பத்தோரு லட்சம் பெண்களுடைய வங்கி கணக்குல வந்துட்டு கொண்டு போய் சேர்த்துட்டாங்க அப்படின்றத இங்க வந்துட்டு கலை யதார்த்தம். முழுக்க முழுக்க பாஜகவுடைய ஒட்டுமொத்த பிளானையும் சல்லி சல்லியா உடைச்சிருக்கிறாங்க. அதாவது இவங்க நீங்க ஸ்கெட்ச் தானே போட்டு உங்க ஸ்கெட்சை ஆரம்பித்து காலி பண்றேன்னு சொல்லிட்டு தெளிவாவே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்துட்டு பாஜகவுடைய ஒட்டுமொத்த பிளானையும் காலி பண்ணிட்டாங்க. இதுல எடப்பாடி பழனிசாமிக்கும் ஆஹ் அன்புமணி போன்றவர்களுக்கு, அதாவது பாஜகவுக்கு கூஜா தூக்குகின்ற அடிமை நாய்கள் எல்லாத்துக்கும் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய இழப்பு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவங்க ஸ்கெட்ச் போட்டோன்னு முதல்ல மு க ஸ்டாலின் அந்த ஸ்கெட்சை தட்டி தூக்கி விட்டுட்டு தன்னோட பிளானை வந்துட்டு இது பண்ணிட்டாங்க. அதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த உரிமை தொகைகள் மீது வந்துட்டு ஒரு விதமா அட்டாக்க பண்ணலான்னு சொன்னாக்கா நான் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கே பண்றேன்டா பாடுறான்னு சொல்லிட்டு அவங்களுடைய பிளானை தவிடுபடி ஆக்கிறதுக்கு இவர் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கே பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்ல முடியும். அவங்க அட்டாக்குக்கு சரியான சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை வந்து முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கொடுத்துட்டாரு அப்படின்னே சொல்ல முடியும். ஏன்னாக்கா விலைவாசி உயர்வு மற்றும் ஒன்றிய அரசுடைய வரி சுமையால தவிக்கக்கூடிய மக்களுக்கு இந்த சூழல்ல இந்த ஐயாயிரம் ரூபாய் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னாக்கா மிகவும் ஒரு பொருளாதார பாதுகாப்பாகவும் இருக்கும் அப்படின்றதால ஒவ்வொரு நடுத்தர குடும்பத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய நிம்மதி அப்படின்னே சொல்லலாம். இதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு உண்மையாலே மக்கள் மீது அக்கறை உள்ள அரசு எப்படி வந்துட்டு எதிர்காலத்து வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் கால்குலேட் பண்ணி எப்படி அதை சமாளிச்சு மக்களை வந்துட்டு காப்பாற்றணும், மக்களை பொருளாதார சுமையை வந்து காப்பாற்றணும் பக்காவா மாஸ் பிளான் பண்ணி இருக்கிறாரு நம்மளுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள்னு சொல்லலாம். அதே போல திராவிடம் டூ பாயிண்ட் ஓ ஆட்சி வந்தோடனே இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த ஆயிரம் ரூபாய் வந்துட்டு ரெண்டாயிரம் ரூபாயா வந்துட்டு உயர்த்தி கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொன்ன உடனே நம்முடைய எடப்பாடி ஆஹ் எங்களை பார்த்து பயந்துட்டாரு, எங்கேயோ உன்னை பார்த்தெல்லாம் அவர் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நீ சொன்னதை உன் கட்சிக்கார முதல்ல நம்புறானா அப்படின்னு பாரு. ஏன்னா நீங்க வந்துட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு மகளிர் உரிமை தொகை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலின் போது அறிவித்த உடனே பாத்தீங்கன்னா திமுக இருக்கக்கூடிய அத்தனை பேருமே வந்துட்டு அதை பேசு பொருளாக்கி ரொம்ப விவரமா பேசி எல்லாத்தையும் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாங்க. நீ அப்பவும் ஆயிரத்தி ஐநூறு ரூபான்னு சொன்ன, ஆயிரத்தி ஐநூறு ரூபான்னு சொல்லிட்டு நீ என்ன சொன்ன, தந்தி டிவியில அசோகவர்தினியோட இன்டர்வியூல உட்காந்துட்டு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதே சாத்தியம் இல்லைங்க அப்படின்னு சொன்னா, அப்ப நீ ஆயிரத்தி ஐநூறு சொன்ன உடனே உன்னுடைய முப்பத்தாறு பல்லழகு தெரிய வரைக்கும் இழிச்சு அனுப்புனியே தவிர நீ பதில் சொல்றதுக்கு. அதனால அப்பவும் நான் அதிமுக காரன் அதிமுக அடிப்படை தொண்டன் கூட வந்துட்டு நம்ப கிடையாது. இப்பவும் நீ வந்து ரெண்டாயிரம் ரூபான்னு சொல்லிட்டு அதுக்கு குலவிளக்கு திட்டம்னு ஒரு பேரை வச்ச பத்தியா, அதுக்கே உன்னை அதிமுகவோட உண்மையான தொண்டை காரி துப்பிட்டு இருக்கிறான். ஏன்னா இந்த உரிமை தொகை வந்து பாத்தீங்கன்னா எல்லா கட்சியில இருக்கக்கூடிய பெண்களும் தான் பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையை வந்துட்டு அவர் வந்துட்டு யாருடைய சுயமரியாதை பாதிக்கப்படாத விதத்துல வந்து பாத்தீங்கன்னா உரிமை தொகைன்னு கொடுத்த கொடுத்தா நீ சங்கியோட சேர்ந்து சல்லி புத்தித்தனமா குலவிளக்கு குத்து விளக்கு அப்படின்ற மாதிரி வந்துட்டு சல்லித்தனமா வந்துட்டு அது உதவி குலவிளக்கு உதவித்தொகைன்னு கொடுக்கறியே, உரிமை எங்க இருக்கு, உதவி எங்க இருக்குது? நீ என்ன உன் அப்பா வீட்டு காசு உன் சம்மந்தி வீட்டு காசு எடுத்து கொடுக்கறியாடா அப்படின்னு கேட்டுக்கிட்டு அதிமுக காரனு எடப்பாடி பழனிசாமி அறிவிச்ச ரெண்டாயிரம் ரூபாய் திட்டத்தை ப்ரொமோட் பண்ணவே இல்லை, பேசவே இல்லை. ஏன்னா அதிமுக காரனே எடப்பாடி பழனிசாமியோட திட்டத்தை நம்புறதுக்கு தயாரா இல்லை. எடப்பாடி பழனிசாமியோட இந்த ரெண்டாயிரம் ரூபாய் வாக்குறுதியை நம்புறதுக்கு தயாரா இல்ல. அப்படி இருக்கும் போது எடப்பாடி பழனிசாமி நீ எல்லாம் பேசலாமா? சொந்த கட்சி தொண்டனை நம்புவதற்கு யோகியதமற்ற அருகதையற்ற மனிதனாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை பார்த்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திராவிட மாடல் நாயகன் எதுக்காகவே பயப்பட போறாரு?
நீங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்க சங்கிகளுக்கு கூஜா தூக்குறவனுங்க. கூஜா தூக்கிகளுக்கு எல்லாம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பயப்படணுன்ற அவசியம் இங்க இல்ல அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்க எப்பவுமே அமைதியா எந்த ஒரு சலசலப்பும் இல்லாம தான் உண்டு தான் வேலை உண்டு பாத்துக்கிட்டே இருப்பாரு. ஆனா அவர் செய்யற ஒவ்வொரு செயலுடைய தாக்கம் வந்து பாத்தீங்கன்னா பல லட்சம் மைல்களை தாண்டி கூட போகக்கூடியதா இருக்கும். இன்னைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய இந்த ஒரு தடாலடியான விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சங்கிகள்ல இருந்து பனையூர் அணில்கள் வரைக்கும் வந்துட்டு கீச்சுக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்குதுங்க. இதுதான் திராவிட மாடல் ஆட்சியோட மிகப்பெரிய வெற்றின்னு சொல்ல முடியும். எதிரிகளாகிய சங்கிகளும் அவர்களுடைய அடிமைகளாகிய அதிமுக போன்றவர்களும் தமிழ்நாட்டுக்கு எவ்வளவோ குழிகளை வந்து தொடர்ந்து பறிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த சங்கிகள் மற்றும் அடிமைகளுடைய திட்டங்களுக்கு அரசியல் சமாதி கட்டுற வேலையை வந்துட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு தன்னுடைய செயல்பாடுகள் மூலமா மிக தெளிவாகவே செஞ்சிட்டு இருக்கிறாரு. தாமரையின் காவியுருள் தமிழ்நாட்டை சூழாத அளவுக்கு வந்துட்டு எப்போதும் சூரியனுடைய எப்போதும் சூரியனுடைய செங்கதிர் வெளிச்சம் தமிழ்நாட்டினுடைய நீல வானத்தின் மீது பதிந்து கொண்டேதான் இருக்கும். இனிமேலு அந்த சூரிய வெளிச்சத்துக்கு முன்னாடி எந்த ஒரு குலவிளக்கும் வந்துட்டு இங்க தேவைப்படாது. ஏன்னா சூரியனுடைய வெளிச்சம் இங்க வந்துட்டு உரிமையை காப்பதற்காக நின்று கொண்டே இருக்கும். இன்னைக்கு இது ஆரம்பிச்சிருக்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினோட இந்த ஆட்டம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தேர்தல் சமயத்தின் போது தரமான வேட்டையா ஆக போகுது அப்படின்றதுதான் வெளிப்படையான உண்மை அப்படின்றத போக போக வந்து பார்க்க முடியும். ஏன்னா புலி பதுங்கிறது பாயறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லிட்டு என்னங்க தேர்தல் வேலையை வந்து எல்லா கட்சிகளும் ஆரம்பிச்சுட்டாங்க, திமுக எதுவுமே செய்யலன்னு சொல்லும்போது நாம ஆரம்பிச்சு சொல்லிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சி அமைத்ததுல இருந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான தேர்தல் வேலையை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்றது திட்டங்கள், அதாவது திட்டங்கள் மூலியமா மக்கள் எந்த அளவுக்கு பயன்பெறாங்க அப்படின்றது மூலியமா செஞ்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம். அதை இன்னைக்கு வெளிப்படையாகவே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு சின்ன ஆக்ஷன் மூலியமா காட்டியிருக்கிறார். இந்த திராவிட புலி பதுங்கி இருப்ப தேர்தலை அதிவேக பாய்ச்சலா வந்து காட்டுவதற்கு அப்படின்றது வெளிப்படையாகவே இன்றைய சம்பவம் காட்டியிருக்கு. இது முதல் பாய்ச்சல் தான். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய பாய்ச்சல் எல்லாமே வேற மாதிரி இருக்கும். சங்கிகளுடைய நரித்தனத்தை தவிடுபடியாக்குகின்ற அதிவேக பாய்ச்சலாக தான் இருக்கும். சங்கிகள் மற்றும் அடிமைகளுடைய சதி திட்டங்களை நரித்தனத்தையும் வேட்டையாடுகின்ற அதிவேக பாய்ச்சலாக தேர்தலின் போது முதல் மு க ஸ்டாலின் அவர்களுடைய பாய்ச்சல் வந்து புலிப்பாய்ச்சலா இருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
தமிழக மக்கள் வந்து ரொம்ப தெளிவாதான் இருப்பாங்களே தவிர்த்து இதை அயோத்தி மாதிரி ஆக்கலாமே, இதுல என்ன தவறுன்னு கேக்குறாருன்னா அப்ப அவர் எந்த அளவு இவருக்கு அறிவு இருக்கு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்குன்னு இதுலயே மக்கள் தெளிவா புரிஞ்சிருப்பாங்க. அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? நேரடியா நாங்க அப்படிதான் பண்ணுவோம், நாங்க பிஜேபியை உள்ள நுழைக்கிறதுக்கு ஆர் எஸ் எஸ் மூலமா எல்லா காரியங்களையும் நாங்க இதெல்லாம் வந்து ஒரு சின்ன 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 விஷயங்கள் அப்படியே குட்டி குட்டியா அரிச்சு அப்படியே பெரிய பூதாகரமா ஆக்கி அதுல ஒரு சந்தோஷப்படுறதுதான் பிஜேபியோட நோக்கம். என்னன்னா தமிழக மக்களுடைய நிம்மதியை கெடுக்கும்.